அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கும் அந்த சிந்தனையை நாம் தொடர்கிறோம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்தேன் சிக்கெனப் பிடித்தேன், எங்கு எழுந்து அருள்வது இனியே. மிக அருமையான பாடல். மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானை போற்றி பாடுகின்ற பொழுது பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நிற்கிறான். குழந்தைக்கு பசிக்கும், நேரம் பசிக்கும், இந்நேரம் பசிக்கும் என்று நினைந்து, பால் நினைந்து, பசி நினைந்து ஊட்டும் தாயினை விட சால பரிந்து சிவபெருமான் நிற்கிறான். ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து. இந்த வரிகள் எதை நினைவூட்டுகின்றன? பக்திக்கு ஊன் உருக்கம், ஊனினை உருக்கி, ஊனை முதலிலே உருக்க வேண்டும். எப்படி தங்கத்தை உருக்கி அழகான ஆபரணம் தயார் செய்கின்றோமோ அதுபோல இந்த ஊனினை உருக்கி பக்திக்கு ஏற்ற உடம்பாக இதை தயார் செய்ய வேண்டும். அன்பர்கள் செய்ய வேண்டிய, இறை அருள் பெற வேண்டிய நிலையிலே அன்பர்கள் செய்ய வேண்டியது ஊன் உருக்கம். ஊனினை உருக்கி, ஊனினை உருக்க வேண்டும். உணவினால் மட்டும் உருக்கி விட முடியாது. ஊனினை பக்தியால் உருக்க வேண்டும்.
அன்பால் உருக்க வேண்டும். ஆண்டவனுடைய இறையருள் பெற வேண்டி வரமாக இருந்து தவமாக இருந்து வரம் பெறுவதற்கு ஊனினை உருக்க வேண்டும். உள் ஒளி பெருக்கி உள்ளத்திலே தூய்மை இருக்க வேண்டும். அருட்பெருஞ்சோதி உள்ளத்திலே வந்து அமர்வதற்கு இருள் விலக வேண்டும். உள்ளத்து இருள் விலகுவதற்கு அங்கே ஓர் ஒளி ஏற்றி வைக்க வேண்டும். அதுதான் சிவ ஒளி, பக்தி ஒளி, அன்பே சிவம் என்று வாழ்கின்ற சிந்தை ஒளி. உள் ஒளி ஏற்றி வைக்க வேண்டும். அப்பர் பெருமான் சொல்வார் அல்லவா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல் அகவிளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லகத்தின் விளக்கு நமச்சிவாயர். நம்முடைய அகத்தின் விளக்கு ஐந்தெழுத்து. உள் ஒளி பெருக்கி உள்ளத்தே பக்தி ஒளியை ஏற்றி வைத்து அதில் இறைவனை காண வேண்டும். நல் அக விளக்கு நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமான் அனுபவத்திலே எழுதி வைத்திருக்கிறார். இதைத்தான் திருவிசைப்பா சொல்லுகிறது. ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. சித்தத்திலே தித்திக்கின்ற தேன் திருவிசைப்பா சொல்லுகிறது. அதைத்தான் உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே திருவிசைப்பா சொல்லுகிறது. உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்தேன் சிக்கென பிடித்தேன். எப்பொழுது இறைவனை பிடிக்க முடியும்?
எப்பொழுது பிடிக்க முடியும்? இந்த பாடலிலே மாணிக்கவாசகர் குழந்தையாக, சிவபெருமான் அம்மையப்பனாக நிற்கிறார். எப்படி சொல்லலாம்? குழந்தை தாயினை விரட்டி சென்று தாயினை டக்கென்று பிடித்துவிட்டு, அம்மா உன்னை பிடித்து விட்டேன் பார். அம்மாவுக்கும் மகிழ்ச்சி, குழந்தைக்கும் மகிழ்ச்சி. நீ காலையிலே எனக்கு உணவு ஊட்டினாய் அல்லவா, அந்த உணவிலே நான் பலம் பெற்று விட்டேன், ஓடி வந்து உன்னை பிடித்து விட்டேன், பார்த்தியா உன்னை பிடித்து விட்டேனே. மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், என் ஊனினை உருக்கினாய், உள்ளொளி பெருக்கினாய், உழப்பிலா ஆனந்தத்தை தந்தாய், ஓடி வந்து உன்னை பிடித்து விட்டேன். பார்த்தியா, நீ எங்க போவே, எங்கு எழுந்து அருள்வது இனியே. குழந்தை அம்மாட்டே சொல்லு, அம்மா உன்னை பிடிச்சிட்டேன் பார்த்தியா, இனி நீ எங்கே போய் ஒளிஞ்சிக்கிருவே, என்கிட்டே தானே இருக்க முடியும். இதைத்தான் மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். சிக்கன பிடித்து விட்டேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, உன்னை பிடித்து விட்டேன். அன்பர்களே, ஊன் உருகி உள்ளம் சிவ ஒளியால் பெருகி வாழ்கின்ற வாழ்க்கையிலே உழப்பிலா ஆனந்தம் சேரும். அந்த உழப்பிலா ஆனந்தம் சேருகிற பொழுது அந்த ஆனந்தமே நம்மை தூண்டுகோலாக இருந்து தள்ளி கொண்டு அப்படியே சிக்கன இறைவனை பிடிக்க வைத்துவிடும். ஆக நம்முடைய கடமை இப்போ என்னவாக இருக்கிறது? ஊன் உருக வேண்டும், அன்பால் உருக வேண்டும், அன்பே சிவமெனும் தத்துவத்தால் உருக வேண்டும், அஞ்செழுத்தை தொடர்ந்து ஓதி ஊனுருக வேண்டும். உள்ளம் ஒளியால், சிவ ஒளியால், அருட்பெருஞ்சோதியால் உள்ளம் ஒளிர வேண்டும். உள்ளத்திலே பொய்மை விலக வேண்டும், உள்ளத்திலே உண்மை மிளிர வேண்டும், உள்ளத்திலே சிவபெருமானே வந்து அமர வேண்டும். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன். யார்? சிவன். தெல்ல தெளிய வேண்டும் நாம். அப்படி தெல்ல தெளிந்து வாழ்கின்ற பொழுது சிவனுடைய அருளுக்கு நாம் பாத்தியமாவோம் என்பதை நாம் உணர்கிறோம். நாவிற்கு சொல்லுவார் அப்பர் பெருமான், பூவினுக்கருங்களம் பொங்கு தாமரை ஆவினுக்கரும் களம் அரணஞ்சாடுதல். கோவினுக்கருங்களம் கோட்டம் இல்லது, நாவினுக்கரும் களம் நமச்சிவாயவே. நாவிற்கு என்ன அழகு என்று சொன்னால் நான் அந்த நமச்சிவாயவே சொல்லி கொண்டிருக்க வேண்டும். 5 எழுத்தை சொல்லி கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது உள்ளத்திலே ஒளி பிறக்கிறது. உள் ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தம் கிடைக்கிறது. திருவாசகம் உழப்பிலா ஆனந்தம் தரும். திருவாசகத்தேன் உழப்பிலா ஆனந்தம் தரும். இதைத்தான் இந்த பாடலிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம். பால் நினைந்தூட்டும், பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து பாவியனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளிபெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்தேன் சிக்கென பிடித்தேன். நாம் அனைவரும் இதே பாதையிலே சென்று சிவனின் அருளை சிக்கென பிடிக்க வேண்டும். சிவனை சிக்கென பிடித்து எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று சிவனடியார்களோடு சேர்ந்து நாமும் அதை நாவிலே ஏற்றி உறக்கச் சொல்ல வேண்டும். அனைவரும் சிவனருள் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி நன்றி சொல்லுகிறேன். ஓம் நமச்சிவாய.